Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அண்மையில் ஒரு காணொளி ஒன்று பலராலையும் பார்க்கப்பட்ட காணொளி ஒன்று. arun siddharthan அவர்கள் ஒரு அரிசி ஆலையில் வந்து துணுக்காய்க்கு சென்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட அரிசி ஆலையில் வந்து விடுதலை புலிகள் அமைப்பினரால் கிட்டத்தட்ட நாலாயிரம் அப்பாவி பொதுமக்கள் இதில் கொன்று புதைக்கப்பட்டார்கள் என்ற விஷயத்தை சொல்லியிருப்பார். அது அந்த மக்களால் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. உடனடியாக அந்த மக்கள் அவரை மடக்கி பிடித்து தங்களுடைய விமர்சனங்களையும் கருத்துக்களையும் முன்வைத்திருப்பார்கள். அந்த காணொலியை வந்து எல்லாரும் பெரும்பாலும் பார்த்திருப்பார்கள். அது தொடர்பாக archuna Ramanathan அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காரு என்று பார்த்தீங்கன்னா, அது குறிப்பிட்ட arun சித்தார்த்தனை பற்றின ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு, arun சித்தார்த்தன் அவர்கள் ஒரு அதாவது வந்து விடுதலை புலிகள் அமைப்பினருக்கு எதிராகவும் தமிழ் மக்களுடைய சில செயற்பாடுகளுக்கு எதிராகவும் செயற்படுகின்ற ஒரு நபர். அவர் பெரும்பாலுமே ஒரு சாதிய அரசியலை கை கொள்றவர். அந்த சாதிய அரசியல் மூலமாகத்தான் அவர் இந்த இதுகளை கொண்டு செல்றவர், தன்னுடைய அரசியல் பயணத்தை கொண்டு செல்றவர். குறிப்பாக தன்னுடைய தந்தை மரமேறுபவர் என்றும் அதனால் தான் ஒடுக்கப்படுகிறார் என்றும் அந்த தொழிலை செய்பவர்கள் தனக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற ஒரு பொறிமுறையில் தான் அவர் தன்னுடைய அரசியலை கொண்டு நகர்த்துகிறார். ஆகவே அவர் சார்ந்த விடயங்களுக்கு அவர் சார்ந்த விடயங்கள் எல்லாமே இப்படியான ஒரு பிரிவினைவாத அரசியலாகத்தான் இருக்கின்றது. அதே அரசியலை தான் அவர் இங்கேயும் பிரயோகிக்கின்றார் என்று சொல்லியிருந்தார். குறிப்பாக நாமல் ராஜபக்ச அவர்கள் கூட இந்த விடயத்தில் பார்க்கின்ற பொழுது தன்னுடைய தரப்பில் சரியாக இருக்கின்றார். இருந்தாலும் கூட இந்த அதாவது வந்து இவர் arun சித்தார்த்தன் அவர்கள் இந்த பிரிவினை அரசியல்வாத அரசியலை போட்டு சிங்கள மக்களையும் தமிழ் மக்களையும் குழப்பும் விதமாக செயற்படுகின்றார். ஆகவே அந்த இடத்துல தான் குறிப்பாக அவர் தன்னுடைய நண்பியோடையோ அல்லது மனைவியோடையோ அந்த இடத்துக்கு சென்று இப்படியான ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். அது வந்து அந்த மக்களால் உடனடியாக மடக்கி பிடிக்கப்பட்டு சரமாரியாக அவர்கள் வாக்குவாதத்திலையும் ஈடுபட்டார்கள். ஆகவே இந்த விடயத்தில் வந்து மிகவும் ஒரு தவறான நடவடிக்கையை arun சித்தார்த்தன் அவர்கள் மேற்கொண்டிருந்தார் என்கின்ற ஒரு விஷயத்தை வந்து யார் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா archuna Ramanathan அவர்கள் சொல்லியிருக்கார். ஆகவே இப்படியான விடயங்கள் அவர் ஏற்கனவே தன்னுடைய ஆவா குழு என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார் என்கிற விடயத்தை அவர் சொல்லி இப்படியான விஷயங்களை அவர்கள் செய்கிறது ஒரு தமிழர் விரோத செயற்பாடு என்ற விடயப்பரப்பில் வந்து archuna Ramanathan அவர்கள் தன்னுடைய வலையொலி காணொலியில் ஒரு பதிவையும் இட்டிருக்கின்றார். ஆக இப்படியாக இந்த விஷயம் தொடர்பாக பேசுகின்ற பொழுது ஒன்று வந்து இந்த தமிழ் மக்களுக்காக செயற்படுபவர்கள் சரியான முறையில் செயற்படணும். குறிப்பாக நான் chemmani யில் போய் நின்ற பொழுது கூட தன்னுடைய தந்தையை நினைத்து அழுததாகவும் சிலர் அதில் தியா தியானம் செய்கிற மாதிரி இருந்ததாகவும் அந்த அப்படியான நடிப்பு எனக்கு வராதுன்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருப்பார். குறிப்பாக இந்த மக்கள் வந்து அதாவது இந்த செம்மணியில தோண்டப்பட்ட புதைகுழி போல இந்த குறிப்பிட்ட துணுக்காய் பிரதேசத்திலேயும் விடுதலை புலிகள் அமைப்பினரால் கொல்லப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுபவர்களை தோண்டோடும் என்ற arun siththarthan அவர்கள் சொன்ன கருத்தை சரமாரியாக மறுத்து தன்னுடைய பதில் கருத்தையும் archchuna Ramanathan அவர்கள் அந்த வலையொலி காணொலி பதிவில் முன்வைத்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த அனுர அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மேல ஒரு விமர்சனம் கொண்டு வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அனுர அரசாங்கம் அராஜகமாக பல உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் பல உள்ளூராட்சி மன்றங்களில் சபை நடவடிக்கைகள் ஆரம்பமாகும் போது தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் என கூறப்படுபவர்களால் அரச சொத்துக்கள் சேதம் விளைவிக்கும் செயற்பாடுகளும் இடம்பெற்றிருக்கின்றன. போலீசார் கடமையில் இருக்கும் போதே இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகின்றமை ஆச்சரியமளிக்கின்றது. ஆனால் இவை ஆபத்தானவை, மக்களுக்கு இது நன்றாக புரிய வேண்டும் என அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்தவர் மேலும் குறிப்பிடுகையில், தேசிய மக்கள் சக்திக்கு ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் மக்கள் தேவைக்கு அதிகமான அதிகாரத்தை வழங்கினர். எனினும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்தின் அந்த எதிர்பார்ப்பு நிறைவேற்றப்படவில்லை. எந்த வித வழியிலேனும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஜனநாயகத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான போராட்டம் தற்போது ஆரம்பமாகியுள்ளது. அரசாங்கத்தினால் மக்களின் ஜனநாயக உரிமைகள் மீறப்படுவதற்கு எதிராக அன்று நாம் போராடினோம். அந்த போராட்டத்தில் ஜேவிபி முன்னிலை வைத்தது. ஆனால் இன்று ஜேவிபி அதற்கு முரணாகவே செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. இதற்காக திட்டமிட்டு நாடகங்கள் அரங்கேற்றப்படுகின்றன. வெலிகம பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தியின் நாடகம் அரங்கேற்றப்பட்ட போது நானூறு தொடக்கம் ஐநூறு பேர் வரையில் சபையை சுற்றி வளைக்கின்றனர். ஆனால் காணாமல் போனதாக கூறப்படும் உறுப்பினர்கள் தனியாகவே சபைக்கு வந்ததாக கூறப்படுகின்றது. இது திட்டமிட்ட ஒரு நாடகம் என்பது வெளியிலிருந்து பார்க்கும் எந்த ஒரு நபருக்கும் மிக தெளிவாக தெரியும் என்ற கருத்தினையும் அவர் தன்னுடைய அந்த உரையில வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த காணி அறிவிப்பு தொடர்பான, அதாவது காணிகளை கபலீகரம் செய்வதற்கான வர்த்தமானி அறிவிப்பு தொடர்பான விஷயத்தை திரும்ப பெற்றுள்ளதாக அரசு தெரிவித்திருந்தது. அது தொடர்பான ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று வெளியில வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வடமராட்சி கிழக்கு, பச்சிலைப்பள்ளி, முல்லைத்தீவு மற்றும் மன்னார் உள்ளிட்ட பகுதியில் உள்ள ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தோரு ஏக்கர் காணிகளை சுவீகரிக்கும் எண்ணத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசு மூன்று மாதங்களுக்கு முன்னர் விடுத்த வர்த்தமானி அறிவித்தலை மீளப் பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. முன்னைய வர்த்தமானி அறிவித்தலை விலக்கும் புதிய வர்த்தமானி பிரகடனத்தில் கூட அரசு பொடி வைத்துத்தான் அதனை செய்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. முன்னைய வர்த்தமானி அறிவித்தல் அரசின் கொள்கை முடிவுக்கு அமைய இல்லாததால் ரத்து செய்யப்படுகின்றது என்று புதிய அறிவித்தலில் குறிப்பிட குறிப்பிட்டுள்ள அரசு, மேற்படி காணிகள் உள்ள பகுதிகளில் நிலவும் குறிப்பிட்ட பிரச்சனைகளை கருத்தில் கொண்டும் இந்த காணிகளுக்கு உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உரிமை கோருபவர்களுக்கு போதுமான வாய்ப்பை வழங்குவதற்காகவும் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்திருக்கின்றது. அதன் அர்த்தம், இந்த விடயத்தை இப்போதைக்கு ரத்து செய்கின்றோம், தேவைப்பட்டால் போதிய வாய்ப்பை வழங்கி காணி கபலீகர நடவடிக்கையை புதிய அறிவித்தல் மூலம் முன்னெடுக்க நடவடிக்கை எடுப்போம் என்பதுதான் இந்த விடயங்களில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள ஒரு விஷயம் என்று சட்ட வல்லுநர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். மூல முதல் வர்த்தமானி அறிவித்தல் மார்ச் இருபத்தெட்டாம் தேதி வெளியிடப்பட்டது. அதன் மூன்று மாத காலத்தில் இன்று ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி மேற்படி காணிகளில் சான்றாதாரங்கள் மூலம் உரிமைகள் நிலைநாட்டப்படாதவற்றை சுவீகரிக்கும் அதிகாரம் அரசுக்கு வந்துவிடும் என்ற நிலைமையில் நேற்று கடைசி நேரத்தில் அந்த வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதற்கு எதிராக உயர்நீதிமன்றம் தடை உத்தரவு வழங்கியிருந்தது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தாக்கல் செய்த வழக்கின் மீது இந்த உத்தரவு வழங்கப்பட்டிருந்தது. அந்த பின்புலத்திலேயே இப்போது மூல வர்த்தமானியை கைவாங்கும் புதிய வர்த்தமானி அறிவித்தல் நேற்று நள்ளிரவு வெளியாகியிருக்கின்றது. ஆனால் புதிய அறிவித்தலின் பிரகாரம் இந்த காணிகளுக்கு உரிமை கோரக்கூடியவர்களுக்கு போதிய வாய்ப்பு வழங்கி அதன் பின்னர் காணி சுவீகரிப்பு எந்த சமயத்திலும் முன்னெடுக்கப்படலாம் என்ற விவரம் உள்ளங்க உள்ளடங்கியிருப்பது வந்து குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பாக நாங்கள் பார்க்கிற பொழுது மீண்டும் ஒரு நேரத்தில் இந்த வாய்ப்பினை உருவாக்கி கொண்டு காணிகளை கபளீகரம் செய்வதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ளும் என்றுதான் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே இந்த கபலீகரம் செய்யப்பட்ட காணிகள் தொடர்பான கபலீகரம் செய்வதற்கு முயற்சிக்கப்பட்ட காணிகள் தொடர்பான வர்த்தமானியை அரசு திரும்ப பெற்றிருந்தது. இருந்தாலும் கூட இந்த காணிகளை கபலீகரம் செய்ய மாட்டோம், அதாவது இந்த காணிகள் அரசாங்கத்தின் கைகளுக்கு போகாது என்கின்ற புதிய வர்த்தமானி இன்னும் வெளியிடப்படவில்லை என்று அண்மையில் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் உள்ளிட்ட பலரும் தங்களுடைய கேள்விகளை எழுப்பியிருந்தார். அதற்கு பதில் சொல்லும் முகமாக புதிய அர்த்தம் வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டிருந்தாலும் கூட அந்த வர்த்தமானியில் என்ன விஷயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்றால் இந்த வாய்ப்புகள் கிடைக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அதுக்கு மறைமுகமாக அந்த விடயம் தான் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது என்று சட்ட வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றார்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா மறைமுகமாக இந்த வாய்ப்புகள் கிடைக்கின்ற பட்சத்தில் மீண்டும் காணிகள் கபலீகரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றனவா என்கின்ற கேள்விகளும் எழுந்திருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா இந்த ஐக்கிய நாடுகளுடைய ஆணையாளர் வந்து chemmani க்கு வருகை தந்தது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த chemmani யில் பல விடயங்களும் நடந்திருந்தன. குறிப்பாக இந்த அரசியல் கைதிகள் விரட்டி அடிக்கப்பட்டனர். அரசியல் கைதிகள் தொடர்பான விமர்சனம் மக்கள் மத்தியில் எழுந்திருந்தது. அந்த அரசியல் கைதிகள் விரட்டி அடிக்கப்பட்டது என்ற பின்னணியிலையும் அரசியல்வாதிகள் தான் இருக்கின்றார்கள் என்ற விமர்சனமும் முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள் விரட்டி அடிக்கப்பட்டதற்கு காரணம் தமிழரசு கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் என்ற விமர்சனமும் முன்வைக்கப்பட்டிருந்தது. இது ஒரு வகையில் இருக்க இந்த விஷயங்கள் தொடர்பான வேறு சில விடயங்களும் வெளியாக இருக்கின்றது. அதாவது குறிப்பாக வந்து இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பேசுகின்ற பொழுது இந்த தான் தான் இந்த விடயத்தை, அதாவது ஆளுநர், அதாவது ஐநா ஆணையாளருடைய பார்வைக்கு தான் தான் இந்த விடயத்தை கொண்டு சென்றார் விஷயத்தை சொல்லியிருந்தார். அதே மாதிரி பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். தேசிய மக்கள் சக்தி மீண்டுமே இந்த உள்ளக பொறிமுறை ஊடாகத்தான் இந்த தீர்ப்பினை பெற்றுத்தரும் என்ற சந்தேகம் மக்களுக்கு தொடர்ந்து எழுந்த வண்ணமே இருந்தது. இப்படியாக பல கேள்விகள் மக்கள் மத்தியில் இந்த Chemmani மனித புதைகுழிகளுக்கு புதைகுழிக்கு வந்து ஐநா ஆணையாளர் வந்து வருகை தந்த பிறகு எழுந்திருந்தது. அந்த வகையில் இது தொடர்பான இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று வெளியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஐநா ஆணையாளர் வோல்கர் டர்க் இலங்கைக்கு வருகை தந்து திரும்பியதன் பின்னர் பல்வேறு சோகமான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக அம்பாறை மாவட்டத்திலிருந்து திருகோணமலையில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட தாய்மார்களின் போராட்டத்தில் கலந்து கொண்ட குழந்தைவேல் அழகம்மா என்ற தாயொருவர் ஐநா ஆணையாளரை சந்தித்துவிட்டு திரும்பிய அன்றிரவே, அதாவது இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆறாம் மாதம் இருபத்தைந்தாம் திகதியே உயிரிழந்துள்ளார். ஐநா ஆணையாளரை சந்திக்கக்கூடிய வகையில் அவரது உடல்நிலை ஒத்துழைக்காத நிலையிலும் அவரை சந்தித்து தன்னுடைய காணாமல் போன உறவுகளை பற்றி குறிப்பிட்டு அதற்கான நீதியை பெற்றுக் கொடுப்போம் என்று கூறிவிட்டு அவரை சந்தித்ததாக குறித்த தாயுடன் உடனிருந்தவர்கள் தெரிவித்திருந்தார்கள். குழந்தைவேல் அழகம்மாவுடன் சேர்ந்து முன்னூற்றி ஐம்பத்தொன்பது முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு தாய்மார்கள் வடக்கு கிழக்கில் தங்களுடைய உறவுகளை தேடிய அந்த ஏக்கத்துடன் இந்த மண்ணில் உயிர் நீத்துள்ளனர் என்று அவர் அவர்கள் அவர்கள் தொடர்பான இந்த கருத்துக்கள் வெளியாக இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த காணாமல் போன உறவுகளை தேடி இன்றளவிலும் போராட்டம் மேற்கொள்வது வந்து உண்மையிலேயே ஒரு கவலமா கவலைக்கிடமான அல்லது நெருக்கமான ஒரு விடயம், மனதுக்கு நெருக்கமான விடயம். ஏன்டா இந்த உயிரிழந்தவர்கள் அல்லது உயிரிழந்து விட்டார்கள் என்கின்ற தகவல் வெளிவந்தால் கூட அது ஓரளவுக்கு மனதிற்கு ஆறுதலாக இருக்கும் என்று தான் சொல்லணும். ஒரு விடயத்தில் அவர் உயிரிழந்துட்டார் என்றால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அவர் பற்றிய நினைவுகள் மனதில் நெருங்கி இருக்கும், மீண்டுமே இருக்கும். ஆனால் அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்கின்ற தகவல்கள் இன்னுமே கிடைக்காம அந்த நினைவுகளையும் அவர் உயிரோடு இருந்து இருந்து விடுவாரா என்கின்ற அந்த ஏக்கத்தையும் சுமந்து கொண்டு செல்பவர்கள் என்ற பலி பாரதூரமானது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்ற விஷயத்தை தயவு செய்து அரசு சொல்லணும் என்ற விடயத்தை தான் அவர்கள் சொல்கின்றார்கள். எங்களுக்கு எந்த ஒரு நஷ்ட ஈடோ அல்லது நீங்கள் சொல்கின்ற அந்த உள்ளக பொறிமுறையோட விசாரணையோ எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு தேவையான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய காணாமல் போன உறவுகளுக்கு என்ன நடந்தது. அடுத்தது வந்து இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் பலர் சொல்கின்ற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு சர்வதேச பொறிமுறையால் தான் நீதி வேண்டும், உங்களுடைய உள்ளக பொறிமுறையை நாங்கள் மறுக்கிறோம். இந்த காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு அலுவலகம் கூட சரியான முறையில் செயற்படவில்லை என்றுதான் காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் சொல்கின்றார்கள். ஆகவே இந்த காணாமல் ஆக்கப்படுதல் என்றது ஒரு மிக கொடூரமான ஒரு விடயம். அந்த விடயப்பரப்பில் முன்னின்று செயற்படணும், அதாவது அந்த விடயப்பரப்பில் அவர்களுக்கான நீதி கிடைப்பதற்காக முன்னின்று செயற்படணும் என்றுதான் சர்வதேச ரீதியிலேயும் பலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இன்னொரு பக்கத்தில் வந்து இந்த காணாமல் ஆக்கப்பட்ட தங்களுடைய உறவுகளை தேடுகின்ற உறவுகள் தொடர்ந்துமே மரித்து கொண்டிருக்கின்றார்கள். போன வருடத்தில் கூட சில மரணங்கள் இடம்பெற்றிருந்தன. ஆகவே தங்களுடைய நீதிக்கான ஒரு நெறிமுறை கிடைக்காமலேயே அவர்கள் உயிரிழப்பது என்பது ஒரு என்ன சொல்றது, அவர்களுடைய நீதியில வந்து ஒரு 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 குறிப்பிட்ட சதவீதம் கூட கிடைக்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும்.
அந்த வகையில் காணாமல் ஆக்கப்படுதல் என்பது ஒரு கொடூரமான விடயம். அந்த காணாமல் ஆக்கப்பட்ட வலிகளை சுமந்து கொண்டு போராட்டம் செய்கிறது இன்னும் ஒரு ஏக்கமான விஷயம். அந்த ஏக்கத்தையும் கடந்து இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடி அலைந்து மீண்டுமே காணாமல் ஆக்கப்பட்ட தங்களுடைய உறவுகள் கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற ஒரு ஏக்கத்தோடைய மரணித்தல் என்பது மிக கொடூரமான விஷயம். அந்த மரணித்த உறவுகளை பார்த்து கொண்டு ஏனைய உறவுகள் தொடர்ந்தும் அதை இறுக பற்றி பிடித்து கொண்டு தங்களுடைய அந்த உணர்வுகளை இறுக பற்றி பிடித்து கொண்டு போராட்டம் செய்கிறதுன்றது உண்மையிலேயே ஒரு அந்த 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 வலுச்சேர்க்கிற சில விஷயங்கள் எல்லாமே குறைந்து கொண்டு போகின்றது என்றால் சொல்ல வேண்டும். என்றால் ஒவ்வொரு உறவுகள் உயிரிழக்க உயிரிழக்க ஒரு நம்பிக்கையின்மை வந்து மக்கள் மத்தியில் இருக்கும். ஆனால் இருந்தாலும் கூட அவர்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு சர்வதேச அளவில் நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய குரலாகவும் இருக்கின்றது.